இலங்கையில் அகால மரணம் அதிகரித்து வருவது எதை காட்டுகிறது?
சஞ்சீவவை கொலை செய்வதற்கு சட்டத்தரணியை போன்று ஆடை அணிந்து வந்தவர்.
இந்த வருடத்தின் முதல் 7 மாதங்களில் 300 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாதம் வரை 1955 பேர் விபத்துகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் இதுவரை 50 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கடந்த வருடத்தில் மாத்திரம் நடந்த 103 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் 61 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த வருடம் இதுவரை 52 பேர் என்பது அதிகம்தான். அது மட்டுமில்லாமல் இதுவரை 99 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. 80 வீதமானவை கேங் கிரிமினல்ஸினால் நடத்தப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கிறார். இவை அனைத்துமே பாதாள கும்பல்களின் செயல்பாடுகள் என அவர் தெரிவிக்கிறார். பாதாள கும்பல்கள் பெரும்பாலும் போதைப்பொருள் விற்பனையுடன் தொடர்பு பட்டவை. இவர்கள் தமது தொழில் காரணமாக ஆளையால் கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த சம்பவங்களால் 262 பேர் கைதாகி இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த நெட்வொர்க்கை தேடி கண்டுபிடித்து அடியோடு இல்லாமலாக்குவது காவல்துறைக்கு இருக்கக்கூடிய ஒரு சவாலாக காணப்படுகின்றது. அதற்கிடையில் அரசாங்கம் சோதிக்காமல் சுங்கத்திலிருந்து கண்டெய்னர்களை வெளியிடுவதால் அதிலிருந்து போதைப் பொருட்களும் வெளியாகுவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் தயாரிப்புக்கான மெத்தம்பெட்டமின் சாம்பிள்கள் இந்த கண்டெய்னர்களில் இருந்துதான் கண்டுபிடிக்கப்பட்டதாக பேசப்படுகிறது. அப்படியானால் எய்தவனை விட்டுவிட்டு அம்பை கைது செய்யும் வேலையையா இந்த அரசாங்கம் செய்கிறது? உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.